Welcome Poorani to honor our chief guest.
இப்போ ஏதாவது ஒரு விஷயம் உங்களை வந்து உங்களுக்கு வந்து பண்ணவே முடியலன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு, அப்ப என்ன பண்ணுவீங்க? ரூபா கொடுத்தா தான் கொடுப்பீங்களா?
நியூட்ரிஷன் ஃபேக்ட்ஸ் இருக்கும், ப்ரோட்டீன் இருக்கும்.
வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Pournami channel. Thank you so much for all your support. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆக்சுவலாக jci sivakasi டச்சஸ்லேருந்து ஒரு மிஷன் சேல்ஸ் டே மாதிரி ஒன்று பண்ணியிருந்தோம். அதாவது குழந்தைங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா, அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ப்ராடக்ட்டு ஏதாவது வீட்டில் இருந்து செஞ்சு கொண்டு வந்தாலும் சரி, இல்லை அவங்களா செஞ்சு கொண்டு வந்தாலும் சரி, ஏதாவது ஒரு ப்ராடக்டை சேல் பண்ணி அந்த காசை வந்து அப்படியே ஒரு நல்ல ஒரு காசுக்காக வந்து கொடுத்துருவாங்க. அதாவது ஒரு ஆசிரமத்துக்கு செலவழிச்சிக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக அந்த காசை செலவழிச்சுப்பாங்க. ஸோ குழந்தைங்களுக்கு மத்தியில் வந்து ஒரு நல்ல ஒரு ஹெல்பிங் டெண்டன்சி ப்ளஸ் அவங்களுக்கு ஒரு நல்ல சிந்தனையை வளர்க்குறதுக்காக இந்த ஒரு ப்ரோக்ராம் jci sivakasi டச்சஸ்லேருந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஈவெண்ட்டுக்கு நான் வந்து கெஸ்ட்டாக போயிருந்தேன். ஸோ அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome Poorani to honor our chief guest.
Hi everybody, hi சொல்லாமா எல்லாரும்? எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? Super. How to make keychain வேற பிடிச்சிருந்துச்சா எல்லாருக்கும்?
உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைச்சிருக்காங்களா? என்ஜாய் பண்ணீங்களா?
இப்போ ஏதாவது ஒரு விஷயம் உங்களை வந்து உங்களுக்கு வந்து பண்ணவே முடியலன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப கஷ்டமா இருக்கு, அப்ப என்ன பண்ணுவீங்க? யார?
ட்ரை பண்ணி பார்ப்பேன்.
சூப்பர், வெரி குட், கிளாப் பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டே இருப்பேன், வர வரைக்கும் ட்ரை பண்ணிட்டே இருப்பேன், அப்படிதானே? அது வரவே இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவேன்? மறுபடியும் ட்ரை பண்ணிட்டே இருப்பேன். நீ என்ன பண்ணுவ?
நான் வந்து முயற்சி கையே விட மாட்டேன்.
முயற்சி கையே ரிசல்ட் வரலன்றது நீ கண்டுபிடிச்சிட்ட, அப்ப இன்னொரு மெத்தட்ல அப்ளை பண்ணி பார்க்கணும், பார்க்கலாமா? அப்ப எப்படியோ ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிட்டீங்கல்ல. சரி, யாருக்கு என்ன சப்ஜெக்ட் வரலையோ, எந்த சப்ஜெக்டோ இல்லை ஏதாவது ஒரு விஷயம் பண்றதுக்கு வரலையோ, சரியா, அந்த விஷயத்த அப்படி விட்டுறக்கூடாது. அதை தான் திரும்ப திரும்ப நம்ம ட்ரை பண்ணணும். அதுக்கு ஒரு சக்சஸ் ஃபார்முலா சொல்லி தரேன், சரியா? என்ன அப்படின்னா one two three success formula. என்னது
One, two, three,
one two three success formula? என்ன அப்படின்னா, ஒன் என்ன அப்படின்னா, ஒரு டெய்லி என்ன பண்ணும்,
exercise பண்ணணும்.
Focus on one thing. Three month கண்டினியூஸா பண்ணணும். பண்ணலாமா? பண்ணீங்கன்னா எந்த விஷயமா இருந்தாலும் அது உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா, ரைட்டா? ஓகே
அப்புறமா நம்ம குழந்தைங்க போட்டிருக்கிற ஸ்டால்லேருந்து ஏதாவது ஒரு ப்ராடக்டாவது கண்டிப்பாக வாங்கணும்னு சொல்லி ஒரு ஒரு கடையாக போனேங்க.
தானா? சரி, இது ஒன்று கொடுங்க கொடுங்க. ரூபா கொடுத்தா தான் கொடுப்பீங்களா? தெளிவா இருக்க.
ஸோ ஃபஸ்ட்டு நம்ம ஆர்கானிக் மெஹந்தி வாங்கினோங்க.
இது
One ten rupees.
ம்
அடுத்த ஸ்டாலில் ஸ்டிக் பென்சில் வச்சுருந்தாங்கங்க. ஸோ அதை வாங்கினோம்.
டுவெண்ட்டி ருபீஸ் ஆண்டி. ரொம்ப நியூட்ரிஷன் ஃபேக்ட்ஸ் இருக்கும், ப்ரோட்டீன் இருக்கும், ஃபேக்ட் இருக்கும்.
கொலஸ்ட்ரால் டென் கிராம் இருக்கும், லினோலிக் ஆசிட் இருக்கும்.
ம்
நீங்கள் டெய்லி சாப்பிட்டா அதுக்கு விட்டமின் டி பி கிடைக்கும்.
சரி, இதை எடுத்துக்கிறேன் நான். பேக் பண்ணி தருவியா? சரி, அப்போ ஒரு ஒரு ரெண்டு முட்டை கொடுத்துடு.
நம்ம ஃப்யூச்சர் ஆண்டர்பிரனர் எப்படி அழகாக முட்டையை பற்றி அதோட நியூட்ரிஷியஸ் ஃபேக்ட்ஸ்லாம் பற்றி எவ்வளோ அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க பார்த்தீங்களா?
என்னப்பா ஸ்டேஷ்னரியா? இது எல்லாமே உங்களோடதா? நீங்க மூணு பேரும் சேர்ந்து ஒரே கடை போட்டிருக்கீங்களா? இது எடுத்துக்கேன். இது எவ்வளவு? இது
அப்புறமா லெமன் வச்சுருந்தாங்க. பூஜை அறையில் வைக்கிற ஒரு ஸ்வஸ்திகா மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த இதுவுமே வச்சுருந்தாங்க. ஸோ அது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ்ன்னு சொன்னாங்க. நான் ஆன்லைனில் வாங்கினா ரொம்ப அதிகம் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தாங்க. அப்புறமா கலர் பென்சில் சைடில் இருந்துச்சு. அந்த ஒவ்வொரு கலருக்கு பேக் சைடில் என்ன கலர் இருக்கோ அதை நம்ம ஷார்ப்னர் வச்சு சீவும் போது உள்ளே அதே மாதிரி இருக்கும்னு சொல்லி வச்சுருந்தாங்க.
இது ஒன்று, இது ஒன்று. Thank you.
அப்புறமா பென்னு, ஒரு ஸ்ப்ரிங் மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. அப்புறமா ஷார்ப்னஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக கீ செயின் இது எல்லாமே இருந்துச்சுங்க. அப்புறம் இந்த சைடில் வந்து பொம்மை படம் போட்ட பென்சில் வச்சுருந்தாங்க. எயிட் ருபீஸ்ன்னு சொன்னாங்கங்க.
இது யாருது? இது என்னது? கட்லெட்டா?
அடுத்தது கட்லெட் வச்சுருந்தாங்கங்க. ஒரு கட்லெட் பத்து ரூபான்னு சொல்லிட்டு அதுக்கு நீட்டாக வந்து சாஸ்லாம் கொடுத்து சர்வ் பண்ணாங்க.
இது என்னப்பா? இது எவ்வளவு சாண்ட்விச்சு? தேர்ட்டி ருபீஸா? ஏ வேற என்ன வச்சிருக்கீங்க? என்ன ஜூஸு? மில்க் ஜூஸா? இது இது எவ்வளோ? பத்து ரூபாவா? அந்த கொழுக்கட்டை இதில் வச்சிரு.
அப்புறமா sandwich, juice varieties, fruit salad, கொழுக்கட்டை, இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வந்து வீட்டில் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்து பசங்க வந்து சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஆர்வத்தை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. என்னோடய ப்ராடக்ட் விற்றுடணும், என்னோடய ப்ராடக்ட் நிறையா சேல் ஆகணும்னு சொல்லிட்டு. வெளியிலையும் ஷாப்ஸ் போட்டிருந்தாங்க குழந்தைங்க. வெளியில் என்ன இருந்ததுன்னா லெமன் ஜூஸு, ஃப்ரைடு சிக்கனு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸு, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் வெளியில் இருந்துச்சு.
நீயா வச்சிருக்க? ஹண்ட்ரடா? இது என்னது?
Chilli bread twenty rupees and lemon juice five ருபீஸ்ன்னு சொல்லி அழகாக சூப்பராக சொல்லிட்டு இருந்தாங்க குழந்தைங்க. அப்புறம் உள்ளே இந்த சைடில் உள்ள கடையை வந்து விசிட் பண்ண மறந்துட்டோம். ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா குட்டி குட்டியாக ரவை பணியாரம் வச்சுருந்தாங்க. அப்புறம் ஸ்வீட் கார்ன் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா fruit salads and fruit juices இது எல்லாமே வச்சுருந்தாங்க.
நாங்கள் டென் ருபீஸ் இருக்குங்க.
வாங்கின ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கி வாங்கி கையில் வச்சு கையெல்லாம் ஃபில் ஆகிடுச்சு. ஸோ சைடில் உள்ள ஒரு ரூமில் போய் வச்சுட்டு வந்து திரும்ப வாங்குறதுக்காக வந்திருந்தாங்க. ஸோ எல்லா குழந்தைங்களுமே செம்மையாக ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா இன்னும் ஸ்பெஷலைஸ்டாக பக்காவாக பில்லுலாம் போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க குழந்தைங்க. இதுதான் மக்களே நம்ம குழந்தைங்க கிட்டேருந்து நான் வாங்கின அந்த ஸ்பெஷல் ஐட்டம்ஸு. மேக்ஸிமம் எல்லார்கிட்டையுமே வாங்கிட்டேன்னு நினைக்கிறேன். ஸோ எல்லா ஐட்டமுமே செம்மையாக இருந்துச்சு. ஒன்று ஒன்றா நம்ம வந்து டேஸ்ட் பார்க்க போகிறோம். சரி வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட்றதுக்கு முன்னாடி இதை பார்த்துடலாமாங்க. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேம்ப் மாதிரி வச்சுருந்தாங்க. அதாவது குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் டேஸ்க்கு ஏதாவது சொல்லி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸஸ்லாம் வச்சாங்க. அதில் என்ன பண்ணாங்கன்னா கீ செயின்ஸ்லாம் செய்கிறது எப்படி, அப்புறமா ஹேண்ட் ரைட்டிங் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக கிளாஸஸ்ஸு, இந்த மாதிரி கொஞ்சம் நிறையா விஷயங்கள் குழந்தைங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணப்போ இந்த கீ செயின் செய்கிற கிளாஸஸ் வச்சுருந்தாங்க. இது எல்லாமே வந்து குழந்தைங்களாம் செஞ்ச கீ செயின்ஸ் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இப்போ நம்ம ஃபுட்டெல்லாம் டேஸ்ட் பண்ண ஆரம்பிக்கலாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் டேஸ்ட் பண்ணது என்ன அப்படின்னா ரவை பணியாரம் வச்சுருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. அடுத்ததாக வந்து சாண்ட்விட்சு, அதுக்கப்புறம் கட்லெட் எடுத்துக்கிட்டேன். ஸோ கட்லெட்டும் வந்து செம்மையாக இருந்துச்சு சாஸ் வச்சு சாப்பிட்றப்ப. அடுத்ததாக வந்து கொழுக்கட்டைங்க. நல்லா கொழுக்கட்டை அச்சில் வச்சு சூப்பராக இருந்துச்சு. குட்டி கொழுக்கட்டை அதனால ஒரே வாயில் சாப்பிட்டாச்சு, செம்மையாக இருந்துச்சு. அண்டு நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்விச். ஸோ சாண்ட்விச்சுமே வந்து உள்ளே குக்கும்பரு அப்புறம் மயனீஸு எல்லாம் போட்டு செம்மையாக வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சாண்ட்விச்சும் நல்லா இருந்துச்சு. அடுத்த ஸ்பெஷல் ஐட்டம் வந்து பார்த்திங்கன்னா சில்லி ப்ரெட்டு. காரம் எல்லாமே வந்து கரெக்டாக செம்மையாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்மளுடைய ஃபேவரட் ஸ்வீட் கார்னுங்க, அதையும் டேஸ்ட் பார்த்தோம். அப்புறமா சிக்கனுங்க, சிக்கனும் சாப்பிட்டேன். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ளே நல்லா சாஃப்டாக செம்மையாக இருந்துச்சு. ஸோ சிக்கனும் டேஸ்ட் பார்த்தாச்சு. அடுத்ததாக ஃப்ரூட் சாலடுங்க. ஸோ ஃப்ரூட் சாலடும் சூப்பராக இருந்துச்சு, சாப்பிட்டாச்சு. வாங்கின எல்லா ஐட்டமும் என்னடா இப்படி மொக்கு மொக்குன்னு மொக்குறான்னு நினைக்காதீங்க, எல்லோரும் சேர்ந்து ஷேர் பண்ணி தான் சாப்பிட்டோம். டேஸ்ட் பார்த்ததுலேயே வயிறு ஃபுல்லாகிடுச்சுன்னா பாருங்களேன். ஃபைனலாக லெமன் ஜூஸ் வச்சு என் பண்ணியாச்சுங்க.
நம்ம குழந்தைங்களோட ஷாப் எல்லாத்தையும் ஒரு ஓவர் வியூ பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக அரேஞ்ச் பண்ணி செம்மையாக கடை போட்டிருக்காங்கன்னு. என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து ரொம்ப ஒரு ஆரோக்கியமான ஒரு விஷயங்க. குழந்தைங்களுக்கு வந்து சின்ன பிள்ளையிலே வந்து ஒரு அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் லைஃப்பில் எப்படிலாம் இருக்கும். சில பேரோட ஷாப்பில் வந்து விற்கவே இல்லை, சில பேரோட ஷாப்பில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல சேல் ஆச்சு. அப்போ அவங்களோட மைண்ட் செட் வந்து எப்படி ஸ்டேபிளாக இருக்குது, விற்கலன்னு உடனே உடனே வெக்ஸ் ஆகிடுறாங்களா, இல்லை அதை மேனேஜ் பண்ணுறாங்களா, இல்லை எப்படி வந்து அவங்க ப்ராடக்டை அவங்க ப்ரமோட் பண்ணுறாங்க, எந்த அளவுக்கு அவங்களுக்கு சாமர்த்தியம் இருக்குது அந்த ப்ராடக்டை செல் பண்ணுறதுல, இந்த எல்லா விஷயமே அவங்க வந்து லேர்ன் பண்ணிக்கிட்டாங்க. அண்டு அவங்க வந்து ரொம்பவே என்ஜாய் பண்ணாங்க. என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த வீடியோவை கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஸோ கமெண்ட்ஸில் எஸ்ன்னு சொல்லுங்கள். மீண்டும் உங்கள் எல்லாரையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until it's bye from Mathi. Bye, take care.